ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அரிசி பருப்பு சாதம் வந்து செய்ய போகிறேன். அது வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த ரைஸ் வந்து செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குக்கரில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம சேர்த்த கடுகு, இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்ல ஒரு வாசனை வரும். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வந்து உரித்து முழுசாக வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதனால் வந்து கட் பண்ண தேவையில்லை, நீங்கள் அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி ஒரு வாசம், நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா வந்து வெங்காயம் பூண்டு வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போது கூடவே 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியையும் சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். அந்த 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி 1 டம்ளர், பருப்பு ஒரு அரை டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரிசியையும் பருப்பையும் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் வந்து அந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வரும். அதனால் ஒரு 10-15 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி பருப்பையும் சேர்த்து ஒரு 2 விசில் மட்டும் விட்டுட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக வந்து அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் நேரத்தில் லன்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கொதி வரும்போது குக்கரை மூடி விட்டுருவோம். மூடி ஒரு 2 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து சாதம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், குக்கரை மூடிட்டேன். 2 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த அரிசி பருப்பு இது எல்லாமே நல்லா வெந்து அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான அரிசி பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு திரும்ப வந்து சாதத்தை ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சுடுங்க. ஸோ அந்த மிளகு, நம்ம பூண்டு, இந்த தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக பருப்பு ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு பொரியல் வந்து நெக்ஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுவுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப அதிகமாக எந்த மசாலாவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய பொரியல் இது. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட 2 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வரும்போது நம்ம வந்து கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் தோல் நீக்கி கூட சீவிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். வேறு எந்த மசாலாவுமே இது கூட ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு பொரியல் செய்வோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையாலுமே. நீங்கள் இந்த ரைஸுக்கு மட்டும் இல்லை, சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி ஆகிடும். தண்ணி இல்லாமல் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு டீஸ்பூன் மட்டும் இதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பேன் வந்து மூடி வச்சுருங்க.